பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஃபாத்திஹா. ஃபாத்திஹா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தோற்றுவாய், துவக்க சூறாவாக இருக்குது. ஃபதஹ, ஃபதஹன திறந்தான் என்று அர்த்தம். கி இந்த சூறா தான் குர்ஆன்ல துவக்க சூறாவா இருக்குது. எனவே இந்த சூறாவுக்கு உண்டான பல பெயர்கள்ல உள்ள ஒரு பெயர் என்னது? ஃபாத்திஹா. பல பெயர்கள் இருக்குதுமா இந்த சூறாவுக்கு. அதுல ஒரு பேர் என்ன பேருமா? ஃபாத்திஹா. ஃபாத்திஹானா என்ன மீனிங்? தோற்றுவாய். இந்த சூறா எங்க இறக்கப்பட்டது? மக்கி. மக்கினா என்ன மீனிங்? மக்காவில் இறக்கப்பட்டது. நபி அவர்கள் மக்காவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். எந்த வயது நபி அவர்களுக்கு நுபுவத் கொடுக்கப்பட்டது? நாற்பதாவது வயது. நாற்பதாவது வயதிலிருந்து மக்காவில் வாழ்ந்த காலகட்டம் எத்தனை கால ஆண்டுகள்? பதிமூன்று ஆண்டுகள். இந்த பதிமூன்று ஆண்டுகளில் நபி அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய சமயங்களில் இறக்கப்பட்ட அத்தியாயத்திற்கு மக்கி என்று சொல்லப்படும். என்ன சொல்லப்படும்? மக்கி. அதுக்கு அடுத்ததாக நபி அவர்கள் எங்கே போனாங்க? எங்கே போனாங்க? மதீனா. நபி அவர்கள் மதீனாவில் இருக்கும்போது இறக்கப்பட்ட வசனங்களுக்கு மதனி என்று சொல்லப்படும். என்ன சொல்லப்படும்? நபி அவர்கள் மதீனாவில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்? பத்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரிங்களாமா? மொத்தம் நபி அவர்கள் வாழ்ந்த காலகட்டம் எவ்வளவு? அறுபத்தி மூன்று ஆண்டுகள். ஐ என்னம்மா? இல்ல, பத்து ஆண்டுகள். மொத்தம் வந்து ஐம்பத்தி அறுபத்தி மூன்று ஆண்டுகள் வரைக்கும் நபி அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள் எத்தனை? ஏழு வசனங்கள். சரி, இந்த சூறாவினுடைய சிறப்பு என்ன பாருங்க. ஒன்னாவது ஒன்னாவது சிறப்பு, குர்ஆனில் உள்ள சூறாக்களில் இது மகத்தான சூறாவாகும். இந்த சூறா என்ன சூறாமா? இது மகத்தான சூறா. இரண்டாவது சிறப்பு, இது அஸ்ஸபுல் மசானி. சொல்லுங்க, அஸ்ஸபுல் மசானி. அஸ்ஸப அப்படின்னா ஏழு, அல் மசானினா திரும்ப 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 ஓதப்படும் ஏழு வசனங்களாகும். பாருங்க, ஒரு நாளைக்கு நம்ம தொழுகையில ஓதணும் சொன்னா பதினேழு தடவைகள் ஓதுறோம். சரிங்களா? சுன்னா உபரியான தொழுகைகள் தொழுறோம் சொன்னா அதனுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. திரும்ப திரும்ப ஓதுறோம். என்னைக்காவது இந்த சூறாவுல ஒரு சோர்வு ஏற்பட்டிருக்குதா? இதை போர் அடிச்சிருக்குதா யாருக்காவது? அப்படியான சிந்தனை வந்திருக்குதா உங்களுக்கு? இல்ல. ஏன் வரல? அதான் அற்புதம், முஅஜிஸா. சொல்லுங்க, சூரத்துல் ஃபாத்திஹாவை திரும்ப திரும்ப ஓதுறோம், திரும்ப திரும்ப கேட்கிறோம். அல்லாஹு தஆலா அந்த சூராவின் மீது ஒரு பிரியத்தை, சோர்வு இல்லாத நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றான். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்டாலும் திரும்ப திரும்ப ஓதினாலும் அந்த சூறாவின் மீது அன்புதான் அதிகமாகிறது, சோர்வு ஏற்படுவது கிடையாது. எனவே அந்த சூறாவுக்கு உண்டான பெயர் என்ன? அஸ்ஸபுல் மசானி. இது நபியவர்களுக்கு வழங்கப்பட்ட அல் குர்ஆனுல் அஸீம். சொல்லுங்க, மகத்தான குர்ஆன் ஆகும், மகத்தான குர்ஆன் ஆகும். இது அப்படியே நீங்க அழகா மனப்பாடம் பண்ணிக்கொள்ளணும். இந்த சூரா குர்ஆனில் உள்ள மகத்தான சூறாவாகும். இந்த சூறாவுக்கான பல பெயர்களில் ஒரு பெயர் அல் ஃபாத்திஹா, மற்றொரு பெயர் என்ன? அஸ்-சப்உல் மசானி, மற்றொரு பெயர் என்ன? அல் குர்ஆனுல் அஸீம். ஆதாரம் சஹீஹுல் புகாரி நாலாயிரத்தி எழுநூற்றி மூணாவது இலக்க ஹதீஸ். அடுத்து நான்காவது சிறப்பு, இது உம்முல் கிதாப். சொல்லுங்க, உம்முல் கிதாப். உம்முண்டா என்ன மீனிங்? தாய். உம்முண்டா உம்மா, தாய். கிதாபுண்டா வேதம். இந்த வேதத்தினுடைய தாய் சூறாவாகும். அப்படின்னா நீங்க குர்ஆன்ல எந்த சூரா, எந்த ஒரு வசனத்தை ஓதினாலும் அந்த வசனத்தினுடைய கருப்பொருள், அதனுடைய கருப்பொருள் இந்த இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய வசனத்தோட டச் ஆகும். புரியுதுங்களாமா? சூரா ஃபாத்திஹாவினுடைய விளக்கமாக மற்ற சூறாக்களில் இடம்பெறக்கூடிய வசனங்கள் இருப்பதை நீங்க பார்க்கலாம். எனவேதான் இதற்கு என்ன பேர் சொல்லப்பட்டிருக்கிறது? உம்முல் கிதாப். சொல்லுங்க, உம்முல் கிதாப். இந்த வேதத்தின் தாய் சூறாவாகும். சரிங்களா? இதோட நம்ம எத்தனாவது பேரு படிச்சிருக்கிறோம்? மூணு இல்லமா, நான்கு பெயர். சரிங்களா? ஆதாரம் சஹீஹுல் புகாரி எழுநூற்றி எழுவத்தி ஆறாவது இலக்க செய்தி. ஐந்தாவது சிறப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா நமக்கு எத்தனை தடவை அல்லாஹு தஆலா அருள் செய்கிறான்? பத்து தடவைகள். அப்ப இந்த இடத்துல இந்த சபையில நம்ம கல்வி கற்றுக்கொள்ள வந்திருக்கோம்னு சொன்னா மாணவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க, அமைதி சக்கீனா நமக்கு ஏற்படுது. நபி அவர்கள் பேர் சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது பத்து தடவைகள் அல்லாஹு தஆலா அருள் செய்கிறான், வானவர்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள். அவ்வளவு சிறந்த சபை தான் இந்த சபை. புரியுதுங்களாமா? கல்வி வகுப்புகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். புரியுதுங்களா? அதனால முன்கூட்டியே வரணும், நடத்தப்படும் செய்திகளை படிக்கணும், ஞாபகப்படுத்தணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா ஸலாத்த, சொல்லுங்க, லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். லா ஸலாத்த, தொழுகையே கிடையாது. லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப். குர்ஆனின் தோற்றுவாயை ஓதாதவருக்கு தொழுகையே கிடையாது. இதுதான் தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது ஃபர்த் என்பதற்கான ஆதாரம். அர்கான், சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில் ஓதுவது என்னது? அர்கானும் மின் அர்கானி ஸலா, தொழுகையினுடைய தூண்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு தூண் சூரத்துல் ஃபாத்திஹா. நம்ம கற்றுக்கொள்ளணும், தெளிவா கற்றுக்கொள்ளணும். அல்ஹம்து என்ற ஓத இடத்துல அல்ஹம்து என்று ஓதினால் அர்த்தமே மாறிவிடும். அதனால சூரா ஃபாத்திஹாவை தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். சரி, லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், குர்ஆனின் தோற்றுவாயை ஓதாதவருக்கு தொழுகையே கிடையாது என்று நபி அவர்கள் கூறிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரில எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவாகி இருக்குது. சரி, அடுத்து பாருங்க, ஒரு முஸ்லிம் இந்த அத்தியாயத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகைகளில் குறைந்த அளவு பதினேழு தடவைகள் ஓத வேண்டிய கட்டாய தேவை உள்ளது. குறைந்த அளவுன்னு சொன்னா ஃபர்த மட்டும் ஒருவர் தொழுகிறான்னு சொன்னா பதினேழு தடவைகள் ஓதக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அதை தாண்டி அவர் சுண்ணாவான உபரியான வணக்கங்கள் தொழுகிறாரு. ஃபஜருக்கு முன்னால ரெண்டு ரக்காத், லுஹருக்கு முன்னால ரெண்டு ரக்காத், லுஹருக்கு பின்னால ரெண்டு ரக்காத், அதே போல பள்ளிக்கு போகும்போதெல்லாம் தஹியத்துல் மஸ்ஜித் ரெண்டு ரக்காத் தொழுகிறாரு. தஹியத்துல் மஸ்ஜித் பள்ளியினுடைய காணிக்கை தொழுகை மகரிப்புக்கு பிறகு ரெண்டு ரக்காத் தொழுகிறாரு, இஷாவுக்கு பின்னால ரெண்டு ரக்காத் வித்ரு தொழுகிறாரு. இரவு தொழுகை அவருக்கு தொழுகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது, இரவு தொழுகையும் தொழுகிறான்னு சொன்னா அதிகமான நேரங்களில் அதிகமான தடவைகள் சூரத்துல் ஃபாத்திஹா திரும்ப திரும்ப ஓதக்கூடிய வாய்ப்பு அவருக்கு ஏற்படுகிறது. திரும்ப திரும்ப ஓதினாலும் அந்த சூறாவை அந்த சூறாவை ஓதுவதில் சோர்வு களைப்பு நமக்கு ஏற்படுதா? கிடையாது. அடுத்து இந்த அத்தியாயத்தை தொழுகையில் ஓதும் போது அல்லாஹ் நம்முடன் உரையாடுகிறான். அல்லாஹ் நம்முடன் என்ன செய்கிறான்மா? உரையாடுகிறான். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது இலக்க செய்தி. நாம இத முதல் பாகத்திலே நாம இந்த ஹதீஸை பார்த்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் போது அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவன் கூறுகிறான், என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று சொல்லும் போது என் அடியான் என்னை மேன்மைப்படுத்தி விட்டான், என் அடியான் என்னை மகத்துவப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான்.
புரியுதுங்களாமா? அப்ப சூரா ஃபாத்திஹா ஓதும் போது அல்லாஹ் நம்முடன் என்ன செய்கிறான்? உரையாடுகிறான். குர்ஆனே என்னதுமா? கலாமுல்லா. குர்ஆனே என்னது? கலாமுல்லா, அல்லாஹுடைய வார்த்தை. எனவே நாம குர்ஆனை ஓதுறோம் சொன்னா யாருடன் உரையாடுகிறோம்? அல்லாஹுடன் உரையாடுகிறோம். அந்த உணர்வோடு என்ன செய்யணும்? குர்ஆனை ஓத வேண்டும். சரி, இப்ப இந்த ஏழு சிறப்புகள் மனப்பாடம் ஆயிடுச்சுங்களா? பாரக்கல்லா ஃபீக்கும். பாருங்க, ஒன்னாவது என்ன? ஒன்னாவது என்ன? குர்ஆனில் உள்ள சூறாக்களில் இது மகத்தான சூறாவாகும். ரெண்டாவது அஸ்ஸபுல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படும் ஏழு வசனங்களாகும். இது மூன்றாவது, இது நபியவர்களுக்கு வழங்கப்பட்ட அல் குர்ஆனுல் அதீம், மகத்தான குர்ஆனாகும். இதற்கு முந்தைய வேதங்களில் சூரத்துல் ஃபாத்திஹாவை போன்று ஒரு சூரா என்ன செய்யப்படவில்லை? இறக்கப்படவில்லை. இந்த உம்மத்தினருக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்புகளில் சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. புரியுதுங்களாமா? நான்காவது சிறப்பு உம்முல் கிதாப், இந்த வேதத்தினுடைய தாய் சூறாவாக சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறது. ஐந்தாவது சிறப்பு, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒருவர் தொழுகையில் ஓதலைன்னு சொன்னா அவருக்கு தொழுகையே கிடையாது. ஆறாவது, ஒரு முஸ்லிம் இந்த அத்தியாயத்தை ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகைகளில் குறைந்த அளவு பதினேழு தடவைகள் ஓத வேண்டிய கட்டாய தேவை உள்ளது. ஏழாவது, இந்த அத்தியாயத்தை தொழுகையில் ஓதும்போது அல்லாஹ் நம்முடன் உரையாடுகிறான்.